பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி இரண்டில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். தரவின் சராசரி மற்றும் மாறுபாட்டு கெழு முறையே பதினைந்து மற்றும் நாற்பத்தி எட்டு எனில் அதன் திட்ட விலக்கத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை எழுதிக்கலாம். சராசரி எக்ஸ் பாரின் மதிப்பானது பதினைந்து என கொடுக்கப்பட்டுள்ளது. மாறுபாட்டு கெழு சிவி கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷனின் மதிப்பானது நாற்பத்தி எட்டு என உள்ளது. கணக்கிட வேண்டியது திட்ட விலக்கம் சிக்மாவின் மதிப்பு. திட்ட விலக்கம் சிக்மா என்னன்னு கணக்கிடுறோம். மாறுபாட்டு கெழுக்கு உண்டான சூத்திரத்தை எழுதிக்கலாம். மாறுபாட்டு கெழு C V equal to sigma by X bar into hundred. மதிப்புகளை பிரதியிடலாம். சிவியின் மதிப்பானது நாற்பத்தி எட்டு, சிக்மா பை எக்ஸ் பார் என்பது பதினைந்து பெருக்கல் நூறு. கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். நாற்பத்தி எட்டு பெருக்கல் பதினைந்து ஈக்குவல் டு சிக்மா பெருக்கல் நூறு. நாற்பத்தி எட்டு பெருக்கல் பதினைந்து எழுநூற்றி இருபது ஈக்குவல் டு நூறு சிக்மா. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கிட்டோம்னா நூறு சிக்மா ஈக்குவல் டு எழுநூற்றி இருபது. பெருக்கல்ல இருக்கக்கூடிய நூறானது வலது பக்கம் போகிறப்ப வகுத்தல்ல போயிடும். பை நூறு, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீதி எழுபத்தி ரெண்டு பை பத்துன்னு இருக்குது. எழுபத்தி ரெண்டு பை பத்து, பத்தால் வகுக்கிறப்ப புள்ளிக்கு அடுத்து ஒரு எண்ணு கொண்டு போகணும். அப்படிங்கிறப்ப மதிப்பானது ஏழு புள்ளி இரண்டு. தேர்ஃபோர் திட்ட விலக்கம் சிக்மா ஈக்குவல் டு ஏழு புள்ளி இரண்டு ஆகும். Thank you.